தமிழ்நாடு இல்லைங்க, இந்தியா இல்லைங்க, உலகத்திலேயே இவங்க தான் மொபைல் போன்ஸை வாடகைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஐபோனை வாடகைக்கு எடுத்துக்கலாம், ஆண்ட்ராய்டு போனை வாடகைக்கு எடுத்துக்கலாம், நீங்க எந்த மொபைல் வேணாலும் வாடகைக்கு எடுத்துக்கலாம். மட்டும் இல்லைங்க, இந்த தீபாவளி ஆஃபரா iPhone 12, 13, 14, 15, 16, 17 iPhone models எல்லாமே சேலுக்கு கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் உங்களுக்கு 20,000 ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஐபோன் மட்டும் இல்லாம சாம்சங்ல நம்மள்ட்ட S21 அல்ட்ரால இருந்து S25 ultra வரைக்கும் வச்சிருக்கோம். அதே மாதிரி S23ல இருந்து எக்கச்சக்கமான ஸ்மார்ட் போன்ஸ் வச்சிருக்கோம். சாம்சங்ல 8000 ரூபாயில இருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, சாம்சங் ஃபோல்டு 6, அதே மாதிரி ஃபோல்டு 7 நம்மள்ட்ட இருக்கு.
OnePlus, Redmi, Nothing, Google Pixel, Vivo, Oppo, ஐக்யூன்னு எல்லா பிராண்டட் மொபைலுமே யூஸ்டு மொபைல்ஸ் அவைலபிள் இருக்குங்க. எல்லாம் ஒரு நாள்ல இருந்து 10 நாள் மட்டுமே யூஸ் பண்ண மொபைல்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் இருக்கு. உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
மார்க்கெட்ல எங்கேயுமே அவைலபிள் இல்லாத Xiaomi 14 Ultra, 15 Ultra வச்சிருக்கோங்க. 1.25 லட்ச ரூபா ஃபோன் வெறும் 55,000 கொடுத்துடலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 120x zoom, இங்க இருந்து ஊட்டி வரைக்குமே ஜூம் ஆகும். அந்த அளவுக்கு பெரிய ஸ்மார்ட் போன்ஸ் நம்மள்ட்ட கிடைக்குங்க.
நம்ம திருப்பூர் குமரன் ரோட்ல லொகேட் ஆயிருக்க ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸ்ல தாங்க இந்த தரமான தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு. யூஸ்டு மொபைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியில சேலுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க, ரெண்டுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ண போறதுனால ROG 5 gaming mobile ஒன்னு, ஃப்ரிட்ஜ், டவர் ஸ்பீக்கர் எல்லாமே கிவ் அவேல கொடுக்க போறாங்க.
ஸோ இந்த கிவ்அவேல நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு மறக்காம Trust Me Mobile சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட்ல உங்க மூணு ஃப்ரெண்ட்ஸை டேக் பண்ணிட்டு கிவ் அவே மட்டும் மென்ஷன் பண்ணீங்கன்னா போதும், நீங்களும் இதுல வின் பண்ணலாம்.
பிரீமியமான மொபைல்ஸ் மட்டும் இல்லைங்க, பிரீமியமான அக்சசரிஸ்மே இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் யூஸ்டு மொபைல்ஸ் எல்லாமே செம்ம பட்ஜெட்ல சூப்பரான குவாலிட்டியில வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே Trust Me Mobiles visit பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. And bye from Tiruppur Rockers.